அனைவருக்கும் வணக்கம். செய்தி வாசிப்பவர் Madasamy Surya, Panchayat Union Primary School, Cheranmahadevi. Olympic மல்யுத்த இறுதிப் போட்டியில் முக்கிய முன்றிய இந்திய வீராங்கனை வினேஷ் தகுதி நீக்கம். நூறு கிராம் எடை கூடியதால் காரணம். அதிர்ச்சி. தங்கப்பதக்கம் பெறுவதை தடுக்க நடந்த சதியா? கலைஞரின் ஆறாம் ஆண்டு நிறைவு தினம் முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில் அனுமதி பேரணி. அமைச்சர்கள், எம்பிக்கள், எம் எல் ஏக்கள் உள்பட ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்பு.
அமைதி பேரணிக்கு அனுமதி பேரணி.
தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில் வரும் பதிமூணாம் தேதி அர அரசவை கூட்டம் அரசவை கூட்டம்.
அரசவை.
ராதாபுரம் தொகுதியில் தேசிய பேரிடர் பாதுகாப்பு மையம். மா மீனவர் குறைதீர் கூட்டத்தில் கலெக்டர் அனுமதி. சொரிமுத்து ஐயனார் கோவில் ஆடி அமாவாசை திருவிழா. காரையாறு வனப்பகுதியில் ஆறு புள்ளி அஞ்சு டன் குப்பைகள் அகற்றம். நன்றி.